ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா, ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ்க்கு வர நிறைய பேரண்ட் வந்து என் பொண்ணு பையன் நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஆனா வந்து திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, திருமண தாமதம் வந்து இருக்கு. படிச்சவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேலை செய்யறவங்க எந்த மாதிரியா இருந்தாலும் திருமணம்ங்கிறது இன்னைக்கு வந்து பெரிய தடையா இருக்கு. அதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்கு. ஆனா அதுக்கான ஒரு சொல்யூஷன் மட்டும் நம்ம இப்ப தெளிவா சொல்லிடலாம். இந்த பரிகாரம்ங்கிறது நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதிகபட்சமா ஒரு 3 மாசம், 3 மாசத்துக்குள்ள இந்த திருமணம்ங்கிறது கைகூடி வர்றதுக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் சரி, இது ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் வந்து நட்சத்திரத்தங்களை அடிப்படையா தான் நம்ம பாக்குறோம். நம்ம ஜாதகமே வந்து நட்சத்திரத்தங்களை, அவங்க பிறந்த நட்சத்திரத்தங்களை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு நிறைய விஷயங்களை நம்ம சஜெக்ட் பண்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் திருமணம் ஆகல அப்படிங்கிறவங்க இந்த வந்து வழிபாட்டை வந்து மேற்கொள்றது ரொம்பவே நல்லது. நட்சத்திரம் பிறக்கும் நாளில் எந்த கிழமை இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா 6 to 7க்குள்ள அன்னைக்கு திங்கள், செவ்வாய், புதன் எந்த நாள் இருந்தாலும் பரவாயில்ல, 6 to 7. இந்த 6 to 7ல என்ன பண்றீங்கன்னா, நீங்க நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து முருகப்பெருமானை வேண்டி ஒரு தீபம் ஏத்திட்டு ஒரு வெள்ளை துணியில சந்தனத்தை இழைக்கணும். சந்தனத்தை இழைச்சி கட்டியா, நம்ம ரெடிமேட் டேப்லெட்ஸ் வாங்காம சந்தனத்தை இழைச்சி சின்ன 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 கடுகு போல உருட்டினாலும் பரவாயில்ல, ஒரு 7 உருண்டை சந்தனம் அந்த வெள்ளை துணியில வைக்கிறீங்க. அதே போல 7 பச்சை கற்பூரம், 7 கிராம்பு, 7 ஏலக்காய், 7 வெள்ளை டைமண்ட் கற்கண்டு. அதுக்கு அடுத்தது போச்சுன்னா மாங்கல்ய நூல். நம்ம கடைகளில் போய் கேட்டோம் அப்படின்னா மஞ்சள் பூசுனா மாங்கல்ய நூல் கிடையாது, புதுசா கட்டக்கூடிய பொந்து நூலுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த நூலு பிளஸ் வந்து இதுல வெள்ளை நிற மல்லிகைப்பூ, அதுவுமே 7. இதையெல்லாம் ஒரு முடிச்சு போட்டுட்டு நீங்க வந்து முருகப்பெருமானின் பாதத்துல வச்சிருங்க. அப்படி வச்சுட்டு அடுத்த விசாகத்துக்குள்ள உங்களுக்கு ஏதோ ஒரு பெண் பார்க்கறதோ, ஜாதகம் வர்றதோ, ஜாதகம் தடைபடாம பொருத்தம் வராம இருக்கிறதோ, அந்த பொருத்தமான ஒரு ஜாதகம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை வந்து ஒரு 3 விசாகத்துக்கு மாத்தி மாத்தி வைங்க. 3வது விசாகத்துக்குள்ள உங்க திருமணம்ங்கிறது நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த பரிகாரம். இதை நீங்க மூட்டையை கட்டி வச்சிருக்கீங்களே, இதை என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து நீங்க கிணத்துல போடலாம், ஓடுற தண்ணியில போடலாம். இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்க செடியில கூட அதை வந்து தோண்டி, மண்ணு தோண்டி அதை புதைச்சி வச்சிடணும். ஆனா அதை அப்படியே மேலேயே செடி மேலேயே கொட்டிடக்கூடாது. அந்த மாதிரி செய்யலாம். ஆனா இதை செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோவிலுக்கு போறதுங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுவுமே இந்த சுத்தமான நெய் நீங்க வீட்டுல இருந்து கொண்டு போனோம். கண்டிப்பா அங்க வெளியில வாங்கக்கூடாது. வீட்டுல இருந்து சுத்தமான நெய்யை கொண்டு போயிட்டு அதை 6 தீபம் போட்டு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க திருமண தடை, எந்த மாதிரியான தடை இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி முருகப்பெருமான் உங்களோட திருமணத்திற்கான வழியை ஏற்படுத்தி விடுவார். இது வந்து நான் நிறைய பேருக்கு சொல்லி அதுக்கான ரிசல்ட்டும் நடந்திருக்கு. இதை நீங்க இந்த பரிகாரங்களை செஞ்சு பார்க்கும்போது எல்லாருக்குமே திருமண தடைங்கிறது விலகி அனைவருக்குமே திருமண பிராப்தங்கிறது கைகூடி வரும். நன்றி, வணக்கம். முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்மளுக்கு வியூஸ்க்கு நிறைய பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நம்ம ரொம்ப நிறைய விஷயங்களை தேடி தேடி நம்ம சேனலுக்காக பண்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.